தூத்துக்குடி மாவட்டத்தில் நாகலாபுரம் என்கிற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்தவர்தான் பிரேம் கணபதி. ஏழு குழந்தைகளில் ஒருவராவார். பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்த அவருக்கு பிரத்யேக திறமைகள் எதுவும் கூட இருக்கவில்லை. வறுமை அந்த கிராமத்திலிருந்து அவரை சென்னைக்கு துரத்தியது. மாத வருமானம் சுமார் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே கிடைக்க முடிந்த சில்லறை எடுபிடி வேலைகளை செய்து பிழைத்து வந்தார். அதையும் முடிந்தவரை சேமித்து கிராமத்தில் இருக்கும் தன் பெற்றோருக்கும் அனுப்பி வைப்பார். அப்போது பழக்கமான ஒருவன் மும்பையில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மாத வருமானத்தில் வேலை தயாராக இருக்கிறது என்று சொல்ல வீட்டுக்கு கூட தெரிவிக்காமல் அந்த ஆளுடன் பிரேம் கணபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மும்பைக்கு ரயிலில் பயணமானார். மும்பையில் பாத்ரா ரயில் நிலையத்தில் அவருடன் அவருடைய சட்டை பையிலிருந்த முழு சேமிப்பான இருநூறு ரூபாயும் திருடிக் கொண்டு கூட வந்தவன் மாயமாயி மறைந்து விட்டான். அப்போதுதான் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கிற உண்மையை பிரேம் கணபதி உணர்ந்தார். பதினேழு வயதில் கையில் நயா பைசா இல்லாமல், பாஷையும் தெரியாமல், தெரிந்தவர்களும் யாரும் இல்லாமல் அனாதையாய் நிற்பது கடுமையான துர்பாக்கியம் அல்லவா? பிரேம் கணபதி மேல் பரிதாபப்பட்ட ஒருவர் திரும்பி சென்னைக்கு போக டிக்கெட் வாங்கி கொடுக்க முன்னும் வந்தார். ஆனால் தோற்ற மனிதராய் சென்னைக்கு திரும்ப பிரேம் கணபதிக்கு மனம் வரவில்லை. மும்பையில் மஹிம் என்ற பகுதியில் ஒரு பேக்கரியில் பாத்திரம் கழுவும் வேலை கிடைத்தது. மாதம் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் என்றாலும் இரவு அந்த பேக்கரியிலேயே தூங்க இடமும் கொடுத்ததால் இந்த வேலைக்கு சேர்ந்து கொண்டார் பிரேம் கணபதி. சில மாதங்களிலேயே டீ கடையில் டீ விற்கிற பையனாய் முன்னேறினார். சுறுசுறுப்பும் முக மலர்ச்சியுடன் பழகுற தன்மையும் கொண்ட பிரேம் மற்ற டீ விற்கும் பையன்களை விட மூன்று மடங்கு அதிகமாக டீ விற்று வியாபாரத்தையும் பெருக்கினார். நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் அளவு தான் ஒருவரே டீ கடையில் சம்பாதித்தும் கொடுத்தார். ஒரு வாடிக்கையாளர் அதை பார்த்துவிட்டு ஒரு டீ கடைக்கு தான் முதல் போட தயார் என்றும் பிரேம் கணபதி டீ கடையை நடத்தினால் வரும் லாபத்தில் பாதி பாதி எடுத்துக் கொள்ளலாம் என்றும் சொன்னார். பிரேம் கணபதியும் ஒத்துக்கொள்ளவே புதிய டீ கடையையும் துவங்கினார்கள். பிரேமின் திறமையால் வியாபாரம் மிக நன்றாக நடந்தது. லாபம் அதிகமாகிக் கொண்டே வருவதை பார்த்தவுடன் இத்தனை பணத்தையும் அவனுக்கு தர வேண்டுமா என்று முதல் போட்டவருக்கு பொறாமையும் ஏற்பட்டது. அவர் பிரேம் கணபதியை டீ கடையிலிருந்து விலக்கிவிட்டு சம்பளத்துக்கு இன்னொருவரை வைத்தும் கொண்டார். மறுபடியும் ஏமாற்றப்பட்டாலும் மனம் தளராத பிரேம் கணபதி ஒரு கைவண்டியை நாள் ஒன்று வாடகைக்கு எடுத்து அதுவரை தான் சேமித்திருந்த ஆயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டவ்வும் பாத்திரங்களும் வாங்கி வாஷி என்ற ரயில் நிலையம் எதிரில் இட்லி தோசை விற்கவும் ஆரம்பித்தார். மிக சுத்தமாக இடத்தை வைத்துக்கொண்டு மிக ருசியாக இட்லி தோசைகளையும் சமைத்து கொடுத்த அவருடைய இந்த சிறிய கைவண்டி தோசை கடை நாளடைவில் பிரபலமாகியது. பிறகு கைவண்டியை விட்டு ஒரு கடையை வாடகைக்கு பிரேம் எடுத்தும் கொண்டார். அதற்கு தோசா பிளாசா என்றும் பெயரிட்டார். அவருடைய தோசா பிளாசாவை தேடி நாளடைவில் தூரத்தில் இருக்கும் வாடிக்கையாளர்களும் வரவும் ஆரம்பித்தார்கள்.
மிக நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கவே சைனீஸ் உணவு வகைகள் செய்யும் கடை ஒன்றையும் பக்கத்திலேயே வாடகை எடுத்துக் கொண்டார். அது அவருக்கு தோல்விதான் அடைந்தது. அப்போது அவரிட அவரை சந்தித்த ஒருவர் யூடியூப்பில் தோசைகளையே பலவிதமாக செய்யலாம் என்றும் பல பல வீடியோக்கள் இருப்பதாகவும் அதை பார்த்து நீங்களும் விதவிதமாக தோசை செய்து கொடுக்கலாமே என்று ஆலோசனை கொடுக்க, அதன் பிறகு யூடியூப் பார்த்து பல பல வகையான தோசைகளை எல்லாம் அறிமுகப்படுத்தி தன்னுடைய கடையை விரிவுபடுத்தினார். அவருடைய மெனுவில் நூத்தி எட்டு வகை தோசைகளும் இருந்தன. வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் ருசி, சேவை, விதவிதமான தோசை வகைகள், சுத்தம் இருந்தாலும் தரத்தை எப்போதுமே உயர்வாகவே தக்க வைத்திருந்ததாலும் அவருடைய வியாபாரம் செழிக்கவும் ஆரம்பித்தது. இன்று இந்தியாவில் ஐம்பதற்கும் மேலான தோசை பிளாசாக்கள் பிரேம் கணபதிக்கு உள்ளன. அது மட்டுமல்லாமல் துபாய், நியூசிலாந்து முதலான பத்து வெளிநாடுகளிலும் கூட கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டும் உள்ளது. ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள சொத்துக்கு அதிபதியாகவும் பிரேம் கணபதி இருக்கிறார் என்ற செய்தியை படிக்கையில் முயற்சி திருவினை ஆக்கும் என்ற வள்ளுவன் சொன்னது முற்றிலும் உண்மை என்று தோன்றுகிறதல்லவா? பிரேம் கணபதிக்கு துரதிருஷ்டம் ஆரம்பத்தில் குடும்ப வறுமையில் வந்தது. அடுத்தது மும்பைக்கு அழைத்து போனவனால் வந்தது. அடுத்தது லாபத்தில் பாதி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றிய ஒரு வியாபாரியால் வந்தது. ஒவ்வொரு முறையும் எல்லாம் இழந்து போக நேர்ந்தது. ஏமாற்றப்பட்டதையே வருவோர் போவோரிடம் சொல்லி அனுதாபம் தேடிக்கொண்டு நிற்காமல் புலம்பாமல் அடுத்ததாக என்ன செய்து அதிலிருந்து மீள்வது என்று சிந்தித்து அதற்கு ஏற்றபடி புத்திசாலித்தனத்தோடு சலிக்காமல் உழைத்து அதிர்ஷ்டத்தை பெரிய அளவில் ஏற்படுத்தி கொண்ட பிரேம் கணபதியின் வாழ்க்கை பல பேருக்கு படிப்பினை. விதி கூட தன் சதியால் கதிகலங்கி போ போகாதவனை ஒரு கட்டத்திற்கு பின் சிலாகித்து உயர்த்தியே விடுகிறது. அதனால் விதி சதி செய்யும் போது தரளாமல் தாக்கு பிடியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். ஒன்று சரிபடாவிட்டாலும் பா பாடம் படித்து கொண்டோம் வேறு விதமாக முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து முயன்று கொண்டே இருங்கள். ஒரு நாள் விதியும் உங்கள் விசுவாசியாக மாறும். எல்லாம் உயர்வாய் அமையும். விடாமுயற்சியால் வெற்றி பெற்ற பிரேம் கணபதிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.